வணக்கங்க. ஜோதிடர் முனியாண்டி, ஈரோட்டிலேருந்து. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் வடபழனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு ஜாதகம் சீரீஸ் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இப்போ பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். கிட்டத்தட்ட இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தை இன்னைக்கு பார்க்கலாம். இருபத்தொம்போது வயசை இன்னையோட பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. அதாவது இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த நாளுக்கு உண்டானதை நம்ம ஒரு பதினோரு ஜாதகத்தை போட்டுட்ருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமைனாவே நல்ல வேகம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், போகிற இடத்துல தனக்கு உண்டான எல்லா லாபத்தையும் அது எதிர்பார்க்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது பரணி நட்சத்திரங்க. மேசராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இந்த பரணி நட்சத்திரம் அழகுக்கு சொந்தக்காரங்க, ஆளுமை திறன் மிக்கவங்க, வேகம் இருக்கும், நெருப்போட தன்மை இருக்கும். சரிங்களா? இவங்க கொஞ்சம் முந்திரி கொட்டையாகவும் செயல்படுவாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். லூ லீ லோ லே அந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இது இந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சுக்கிர தசை நீங்கள் பிறக்கும் போதே தசாபுத்தியாக ஓடிட்டு இருக்கோம். அடுத்தது சூரிய தசைங்க. சந்திர தசை அடுத்து பத்து வருஷம். அடுத்து இப்போதைக்கு ஓடுறது ஒன்று சந்திர தசை ஓடலாம், இல்லைன்னா செவ்வாய் தசை ஓடிட்டு இருக்கலாம். நம்ம செவ்வாய் தசை ஓடுதா கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் தசை ஓடுச்சு அப்படின்னு சொன்னால் கன்னி லக்கணத்துக்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, மிதுன லக்கணத்துக்காரங்களும் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதுவே செவ்வாய் பார்த்தீங்கன்னா கேதுவோட சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு. ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கும் அதே பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது வம்பு வழக்கு பிரச்சனையோ, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போகிறதோ, கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமையை தடைபடக்கூடிய அமைப்போ, சில பேர்த்துக்கு விருப்பப்பட்டு திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பிரிவையோ கொடுப்பாங்க. சரி, இந்த செவ்வாய் திசையோட ஏழு வருஷத்தோட முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அடுத்து வர ராகு திசையும் உங்களுக்கு அப்படித்தான் செயல்படும். ஏன்னா அது பதினெட்டு வருஷம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்தை ஏண்டா பிறந்தோன்னு நினச்சி செய்ய வேண்டிய சூழ்நிலை. இப்போ செவ்வாய் திசை ஓடிட்டு இருக்கவங்களுக்கு வீட்டை தேடி பாம்பு வரக்கூடிய அமைப்போ, கனவுல பாம்பு வரக்கூடிய அமைப்போ, போகிற இடத்துக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியும். ரெண்டு பேர் போவீங்க, ஒருத்தங்களுக்கு மட்டும் தெரியும். அந்த மாதிரி அமைப்பையோ அதை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்போனா இந்த ராகு கேது தோஷம் இருக்க லக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம லக்கணம், கன்னி லக்னம். சிம்மம் கன்னி ரெண்டு நல்லா மாட்டோம். அடுத்தது கும்ப லக்னம், மீன லக்னம். அப்படின்னா மொத்தம் கிட்டத்தட்ட அஞ்சு லக்கணத்துக்காரங்க இதில் மாட்டுறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக குடும்ப சண்டை, பிரச்சனை, பிரிவு, வேண்டாத கடன், நோய். நீங்களாம் சுப கடன் பண்ணி வச்சுக்கிறது சிறப்புங்க. அதாவது ஒரு இடத்த இடத்த வாங்கி போட்டு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பாரு. சரிங்களா? பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பின்னாடி நல்ல லாபத்துக்கு விற்கலாம். அப்போ ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அது கண்டிப்பாக கொடுக்கும். அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சரி, வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியா அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் நீச்சமாய் போய் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு கிடையாது. ஆனால் அவர் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு பாதகத்திலேருந்து விலக்கு கொடுக்கலாம். இதே நாடி முறைப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், பொண்டாட்டியை நீங்கள் விட்டே கொடுக்க மாட்டீங்க. சில பேர்த்துக்கு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பையும் தடை பண்ணும். இருந்தும் பிரச்சனைகளை சண்டை, காலையில் எந்திரிச்சா எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டையே குறைய மாட்டேங்குங்க அப்படிங்கிறீங்களா, அது நீங்கள் தான். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர். சந்திரனுக்கு இருபத்தேழு பொண்டாட்டியாம். அது மாதிரி உங்களுக்கு ஒரே நேரத்தில் அத்தனை யோசனை வரும். கடைசியில் எந்த யோசனையும் செய்ய முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையும் அது கொடுக்கும். அம்மா ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் அவங்கனால தான் வீட்டில் சண்டை வரும். யாருக்கும்? பொண்டாட்டிக்கு அம்மாவுக்கு அப்படிங்கிறத எனக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கும் உங்களோட வயசில் மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் வந்துடும். கொஞ்சம் அதையும் கவனமாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. படிப்புக்கும் புத்திசாலித்தனத்துக்கு எப்பயுமே சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னு பார்த்தா படிப்பு கொஞ்சம் உங்களுக்கு சின்ன வயசில் தடைப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான். முதல் காதல் தோல்வியையும் அடுத்த காதலில் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு சில அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். பல தொழில் பார்க்குற யோகம். நீங்கள் ரெண்டு மூணு தொழில் கையில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இரத்த குறைபாடு பிரச்சனையோ கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்கும். சகோதரனால் சில சமயம் பிரயோஜனம் இல்லாத அமைப்பையும் இது கண்டிப்பாக கொடுக்குங்க. கொஞ்சம் அவங்க வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போகணும் வரணும். உங்களுக்கும் ஒரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கவோ எட்டு வருஷத்துக்கு ஒருக்கவோ ஒரு விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் கண்டிப்பாக கொடுத்துடலாம். சரிங்களா? வேறு இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றிங்க.